நகை உலகம் பெருசு. ஒவ்வொரு நகை விலையையும் பார்த்தா உடனே வாங்கிடுவீங்க. இங்க வந்து கம்பேர் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு எவ்வளவு பெருசா பணம் மிச்சமாகுதுன்னு.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது, எங்களுக்கு எதிராக வந்து ஒரு வலுவான அணி அப்படின்றது இல்லை, இருந்தாலுமே எங்களுக்கு போட்டி அப்படின்றது வந்து அதிமுக தான் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருந்தார் சார். எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது உண்மை தான். அதிமுக அப்படின்றத கட்டமைப்பு ரீதியாக அமைப்பு ரீதியாக வந்துட்டு பலமான ஒரு எதிர்கட்சியாக வந்துட்டு அது இருக்குது, வேற எதுவுமே கிடையாது. இங்கே வந்துட்டு என்ன பண்றாங்க, ஒரு கட்டமைப்பு பண்றாங்க. அது என்ன அப்படின்னா, விஜய் தான், அவர் விஜய் பண்றாரு, திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி அப்படிலாம் சொல்லிட்டு அவர் வந்துட்டு தன்னை பெருசா காட்டி, அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டாண்ட். அது ஒரு ஒரு மக்கள் செல்வாக்கிலேருந்து பெறப்பட்ட ஒரு நிலை இல்லை அது. அப்படியே அது வாய் வழியா ஒரு நெரட்டிவ் அது செட் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு அவங்க தான், நாங்கள் தான் அவங்க. அண்ணா திமுக களத்தில் இல்லைன்றாரு. அவர் சொல்றாரு, நான் 170 தொகுதி ஃபுல்லாக பரப்புரை பண்ணிட்டேன்றாரு. ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம், கத்து கத்துன்னு கத்துறாரு எடப்பாடி பழனிசாமி. அவர் களத்தில் இல்லையா, இவர் போயிட்டாரு. இப்போ கடைசியாக ஈரோட்டில் போயிட்டு உள்ளே போய் படுத்தாரு. படுத்து 10 நாள் ஆகி போச்சா இல்லை, ஜனநாயகத்துக்கு போனார், போயிட்டு தள்ளாடிக்கிட்டு திரும்பி வந்தார், முடிஞ்சு போச்சு. இவர் சொல்றாரு இதுக்கும் அதுக்கு தான் போட்டின்னு.
ஆமா சார், கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் விஜய்க்கு கூட்டமே வராதுன்னு சொன்னாங்க. ஆனா ஈரோட்ல பாத்தீங்களா சார் எவ்வளவு கூட்டம்?
கூட்டம் வராதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அவருடைய ரசிகர்கள் அவருக்காக வர ரசிகன்றவன் யாரு, ரசிக்கிட்டே இருக்க போறான், அவ்வளவுதான். அவனுக்கு எல்லாமே ரசனை தான். உலகத்துல எங்க வேணாலும் கூடுவாங்க. ஆனா அது அரசியல் ஆகுமா? அரசியல் பயனை தருமா? தராது. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. கூட்டம் தாராளமாக வரும். என்னை கேட்டா ஏதாவது ஒரு கட்சி வந்துட்டு பண்ணும், முன்னாடிலாம் பண்ணுவாங்க. அதிமுக கூட இப்ப விஜய்க்காக ட்ரை பண்ணிக்கிறத விட நயன்தாராவுக்கு ட்ரை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நயன்தாரா வச்சு ஒரு ரோட் ஷோ நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் விஜய்லாம் வந்துட்டு தண்ணி குடிக்கணும் தலைக்கேடு நின்று. அதை வந்துட்டு புரிஞ்சவர் வந்துட்டு செல்லூர் ராஜு மட்டும்தான். விஜயனுடைய அரசியல் என்ன, அதுக்கு எப்படி கவுண்டர் கொடுக்கறது அப்படின்னு தெரிஞ்சவர் செல்லூர் ராஜு மட்டும்தான். அவர் தான் சொல்றாரு திட்டவட்டமா, நயன்தாரா கூட்டம் வந்துட்டா இதை விட அதிகமாக கூட்டம் கூடும் அப்படின்றாரு. நீங்க வந்துட்டு கமல்ஹாசனோட இருந்த ஒரு நடிகை கௌதமியை சேர்த்துட்டு இருக்கிறீங்க அதிமுகல. கேட்டு பாருங்க, இவங்களும் வர்றாங்களான்னு கேட்டு பாருங்க. எத்தனை ரோட் ஷோ நடத்தி பாருங்க, அப்புறம் பாருங்க. இதே ஈரோட்டில், கரூர் எல்லாம் விடுங்க, ஸ்டாம்பீடு நான் வராது பார்த்துக்குங்க, நிறைய தான் கூட்டம் வரும். அதே விக்கிரவாண்டிலே ஒரு மாநாடு நடத்துங்க, பாருங்க என்ன ஆகுது அப்படின்ட்டு.
ஆனா சார், அதிமுகவுமே தவெக தொடர்ச்சியா இந்த விஷயத்த சொல்றதுனால இல்ல திமுகவுக்கு நாங்க தான் போட்டின்ற சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்களும் ஏற்படுறாங்களா?
ஸ்ட்ராட்டஜிங்க. அதாவது ரெண்டு அரசியல் இருக்குது. ஒன்று மக்கள் அரசியல், இன்னொன்று தந்திரோபாயம். அதான் இவங்க செய்கிறாங்க.
ஆரம்பத்திலேருந்தே விஜயனுடைய அரசியலினுடைய மூல பலவீனமே அதுதான். அவர் மக்களை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அது நான் சொன்னதை வச்சுக்கிட்டு அண்ணன் மக்களிடையே போய் மக்களிடத்து கற்றுக்கொள், மக்களிடையே அரசியல் செய்ய அப்படின்றத இவர் சொல்லிட்டு இருக்காரு. ஒழிய ஒப்புனாச்சும் அண்ணா வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கே அவர் வரல. அவர் தான் நேரம் கிட்ட கிட்ட படிக்கட்டு ஏறி வந்துட்டு ரெண்டாவது பாட்டில் போயிட்டு நீட்டில் பேசுறாரு. அப்புறம் அவர் என்னத்த மக்கள் அரசியல் வந்தார் அவர்? இல்லை மக்கள் எங்க அவர் நோக்கி வந்தாங்க? எதுவுமே இல்லை. அவர் ஸ்ட்ராட்டஜி என்ன? இங்க ஆட்சியில் இருந்து திமுக, திமுகவை கரிச்சு கொட்டினேன்னா திமுக எதிர்ப்போட்டு நமக்கு வந்துடும் அப்படின்னு அவர் பண்றாரு. ஆனா இவர் யாரோட நெகோசியேட் பண்ணாரு? அண்ணா திமுகவோட. ஏன் பண்ணாரு? அவங்களோட கூட்டணி போட்டு முதலமைச்சர் ஆகணும், அதானே? அப்படிதானே இவர் பண்ணாரு. இவர் என்கிட்டயே சொன்னாரு, அது அவ்வளவுதான். ஸோ இதை தாண்டி அவங்களுக்கு வந்துட்டு வேற பாலிடிக்ஸே கிடையாது, ஸ்ட்ராட்டஜிக் பாலிடிக்ஸ் தான். விஜய் மேலே யாருக்கு விருப்பம் இருக்கும்? அவங்க ரொம்ப பெண்கள் அது இதெல்லாம் சொன்னாங்க. கரூருக்கு அப்புறம் அது அந்த கோட்டையெல்லாம் அந்த கட்டமைப்பெல்லாம் சதஞ்சு போச்சு, அந்த பிம்ப கட்டுமானம் முடிஞ்சு போச்சு. இப்போ வெறும் ரசிகர் மன்றம் மட்டும்தான். இந்த மன்றத்தை வச்சுட்டு என்ன பண்றது? ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. ஒரு ரோட் ஷோ, ஒரே ஒரு ஈவெண்ட்டு, ஈரோடு ஈவெண்ட்டுக்கு அப்புறம் எதாவது நடந்துச்சா?
ஆனா அதிமுக இன்னும் எதிர்பார்க்கறாங்க சார், தவெக கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
காரணம் அவங்களுடைய பலவீனம். அவங்களுடைய கட்சி வந்துட்டு நிரூபிக்கப்பட்டது, மிகப்பெரிய அளவுக்கு பலவீனப்பட்டது தான் வந்துட்டு 7 இடங்களில் டெபாசிட் இழப்பு. இன்னும் ஒரு 13 இடங்களில் டெபாசிட் இழந்த கட்சி தான் இவங்க 2 பேரும் கூட்டணி போட்டிருக்காங்க. இது பலவீனமான கூட்டணின்றது அவங்க 2 பேருமே தெரியும். அதனால விஜயனுடைய அந்த ரசிகர் மன்ற ஓட்டு வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அது ஒரு பூஸ்டா இருக்குன்றதுக்காக எடுக்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை, வெறும் ரொம்ப பலவீனமான கூட்டணி.
இல்ல இப்ப இருக்கிற கூட்டணி பலவீனமான கூட்டணியா? இல்ல சார், எடப்பாடி சமீபத்துல பொதுக்குழுல பேசும்போது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் 2 ஓட்டு சேர்த்தா 41% ஓட்டு இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு சார், ஒரு கணக்கு சொல்றாரு.
அவர் தான் இல்லைங்க 41% ஓட்டுன்றாரு, அமித்ஷா 39% ஓட்டுன்றாரு, எல்லாம் சரி. நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் விஜய் வேணும் மெகா கூட்டணி மெகா கூட்டணி பேசிட்டு இருக்கீங்க?
வாக்குகள் சிதறக்கூடாது,
ஏன் சதறணும்? நீங்க தான் வாங்கிட போறீங்களா? அது சதறனா சதறிட்டு போகுது, அது ஒன்றும்
இல்ல ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுகள் சிதறக்கூடாதுன்னு தானே சார் இப்போ இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு அமைஞ்சது.
அதான் சதறாதே. இப்பவே 41% இருக்குது. அப்புறம் என்ன, மக்கள்கிட்ட போனா சரியா போச்சு. மக்களை நம்பி தானே இருக்கீங்க. ஆனா விஜய் சதற அடிச்சிட போறாரு அப்படியே ஒன்றும் கிடையாது. இல்லை, நீங்க தான் அரசியல் கட்சி, அவங்க ஒன்றிய ஆளுங்கட்சி. அப்புறம் என்ன நீங்க போக வேண்டியதானே மக்கள்கிட்ட? விடாது, வாக்கு அவ்வளோ இல்லை. நீங்கள் பூஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களோட ஸ்ட்ரென்த்து களத்தில் இல்லை. அதனால நீங்கள் மெகா கூட்டணி நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. என்னமோ விஜய்க்காக அவர் கதவை திறந்து வச்சிருக்கிறாரு. விஜயும் அதிமுக நாடி என்னைக்கு நிற்கிறாரு. இப்போ என்ன சொல்றாரு அருண்ராஜ், ஒருபோதும் பாஜகவுடைய திமுகவுடைய கூட்டணி கிடையாது, அதானே சொல்றாரு.
ஆமா, ஏன்னா ஆளுங்கட்சிகள் அப்படின்றதுனால சார்.
கொள்கை எதிரி அப்படின்ட்டாரு அவரு.
கொள்கை எதிரி, அரசியல் எதிரி ரெண்டு பேரும்.
கொள்கை எதிரியினுடைய அந்த கொள்கை வயப்பட்டவங்க தான் வந்துட்டு இவங்களுக்காக உச்சநீதிமன்றத்திலே வாதிட்ட வழக்கறிஞர்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தவங்களாம் கொள்கை எதிரியை தான். அப்புறம் என்ன இருக்குது? விஜயனுடைய கொள்கை எதிரி ஸ்ட்ராட்டஜிக் பாலிடிக்ஸ் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்க்குறாங்க அவங்க. அப்படி பண்ண அவர் என்ன சொல்றாருன்னா, பனையூர்லேருந்து அப்படியே ரைட்டு டர்ன் எடுத்தாங்கன்னா நேராக செக்ரட்டேரியட், அவ்வளோதான், கையெழுத்து போட வேண்டியதா சீஃப் மினிஸ்டர்.
இந்த மக்கள்கிட்ட போகிறது, அந்த அரசு எவ்வளோ காலம் டிலே பண்ணியிருக்காங்க பாருங்க. இதோ முடிஞ்சிருச்சு ஜனவரி பிப்ரவரி, அவ்வளோதான். இவர் சொல்றாரு ஏப்ரல் 20ஆம் தேதி வாக்குப்பதிவுன்றாரு. யாரு? நயினார் நாகேந்திரன். அந்த அளவுக்கு அவங்க தீர்மானமாக இருக்கிறாங்க. நீ என்ன பண்ண போற? இன்னும் ஒரு 2.5 மாசத்துல அப்படியே கட்சி தூக்கி பில்டப் பண்ணி நிறுத்துருவியா? ஒன்றும் கிடையாது. அந்த கவலையே இல்லை அவருக்கு.
ஆனா இன்னொன்று அதிமுக கூட்டணியில பார்த்தோம்னா பாஜக, தமாக இதை தாண்டி பெரிய அளவுக்கான கட்சிகள் இன்னும் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்கல. இப்போ அதிமுக கூட்டணி எதை நோக்கி போகுது சார்? இன்னும் கூட்டணி கட்சிகள் வருவாங்களா நிறைய பேர்?
இல்லை, இன்னும் வெளியில இருக்கிறாங்கல்ல, வெளியில் இருக்கக்கூடியவங்களாம் மெயினாக வந்துட்டு பாமக இருக்குது. அது ரெண்டு பேருமே எதிர்பார்க்குறாங்க. பாஜகவும் சரி அதிமுகவும் சரி பாமக எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் தேமுதிக எதிர்பார்க்குறாங்க. அப்படியான கட்சிகள்லாம் இருக்குல்ல. குறிப்பாக பாமக அப்படின்றது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து தானே, அதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. விஜய் அவங்க எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. விஜய் அப்படி ஒரு டேர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்ல, பாஜக கூட்டணி இருந்தாலும்
பாஜக அதிமுக கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏங்க, கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அவங்க களத்திலேயே இல்லை, சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது எதுக்கு சொல்றாரு?
26ன்றது முதலமைச்சருடைய தேர்தல். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் திமுகவை எதிர்க்கிறேன்னு போறாரு.
அப்புறம் ஏன் அங்கே விக்கிரவாண்டியில இருந்துகிட்டு கொள்கை எதிரி அதெல்லாம் எதுக்கு சொல்லணும்?
அது மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்ல சார் அதை.
என்னன்னு தெரியப்படுத்துறது? தெரியப்படுத்தணும்னா எதிர்க்கணும்ல. அப்போ டங்ஸ்டன் போராட்டத்துல ஏன் ஆதரிக்கல? மக்கள் போராட்டம் தானே, ஏன் ஆதரிக்கல? ஏன் அதில் நிலைப்பாடு எடுக்கல?
ஆனா இது ஒரு ஸ்ட்ராட்டஜியா சார்? விஜயை வந்து பிஜேபி பி டீம் அப்படின்னு சொல்றதன் மூலமா மக்களுடைய ஆதரவுல இருந்து
விஜய் பி டீமோ ஏ டீமோ அதை பற்றி ஒரு கவலையும் இல்லைங்க. நம்ம விவாதிக்கத்தக்கிற அளவுக்கு விஜய் வந்துட்டு முந்தா நாள் பேசுறது என்ன சொல்லுங்க? முந்தா நாள் என்ன பேசுறது சொல்லுங்க?
ஜனநாயகன்ல சொல்றேன், ஆடியோ சொல்றீங்களா?
ஜனநாயகம்லாம் வந்துட்டு 27ஆம் தேதி போயிடுச்சு. நான் முந்தா நாள் என்ன பேசினாரு, நேற்று என்ன பேசினாரு, இன்னைக்கு என்ன பேசினாரு? ஒன்றும் இல்லைல்ல. அப்போ நம்ம விவாதிக்கிறோம் இப்படியாப்பட்ட ஒரு கட்சி அது, அவ்வளோதான். அதிமுகன்னா நேற்று வரல எவ்வளோ தமிழ்நாட்டில் எவ்வளோ ஃபங்க்ஷன் நடந்திருக்குன்னு பாருங்க. திமுகன்னா எவ்வளோன்னு. இந்த கட்சியை பற்றி பேசுகிற எல்லாருமே நான் கேட்குறேன், என்ன பண்ணாரு விஜயன்றதாக நீங்கள் இழுத்து பிடிச்சிட்டு வாதிக்கிறீங்க? ஒன்றுமே இல்லைல்ல. அப்புறம் என்ன இருக்குது விவாதிக்கிறதுக்கு அவர்கிட்ட? மக்கள் அது மாதிரி ப்ரீ ஆக்குபைடாக இருக்கிறாங்களா விஜய் மேலே? எதுவுமே கிடையாது. ஸோ அவர் பிம்ப கட்டுமானம் பண்ணுறாங்க. அந்த பிம்ப கட்டுமானத்தை ஊடகங்கள் பண்ணுது. அதனுடைய எக்ஸ்டென்ஷனாக நம்மளும் பண்ணுறோம், அவ்வளோதானே தவிர மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. முக்கியமான விடயத்தெல்லாம் கூட பேசுறது இல்லை. அவர் போறாரு, அங்கே டான்ஸ் ஆடினாரு, அங்கே வராரு, வந்த உடனே விழுந்தார். ஏன் விழுந்தார் அவரு? ஏன் விழுந்தார்? யாராவது பிடிச்சி தள்ளினாங்களா? ஏன் விழுந்தாரு? விழுந்துற உடனே எழுப்புறதுக்கு பதிலா தூக்கி அப்படியே தூக்கி பொம்மை மாதிரி உள்ளே போடுறாங்க. ஏன் உள்ளே போடுறாங்க? அப்போ நிதானம் இல்லைன்னு தானே அர்த்தம்.
அப்புறம் இதை வந்துட்டு ஒரு யூடியூப்காரன் வந்துட்டு கிளீனாக சொல்கிறான். ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாம் மறைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்களாம் மக்களுக்கு ஏதாவது உண்மையை சொல்கிறதா அர்த்தமா? அது யோசிச்சு பாருங்க.
அதே மாதிரி இப்ப இந்த அதிமுக கூட்டணியை வந்து பலப்படுத்தாம பாஜக ஒரு பக்கம் முயற்சி செய்யறாங்க அப்படின்ற ஒரு டாக் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு சார். ஏன்னா அவங்களுக்கு அதிக சீட்டு அதன் மூலமா கிடைக்கணும். அது எந்த அளவுக்கு உண்மை சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்ன, ஒரு 30 எம்எல்ஏ உள்ளதள்ளணும்னு பார்க்குறாங்க, சட்டப்பேரவைக்குள்ள அனுப்பணும்னு பார்க்குறாங்க. அதை வச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா 29 அவங்களுடைய கணக்கு பெரிய கணக்கு, ஒரே நாடு ஒரே தேர்தல் கணக்கு. ஸோ அதிமுக கபலீகரம் பண்ணி அந்த இடத்துக்கு இவங்க வரணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு தடையாக விஜய் இருக்கிறாரு. ஸோ அதனால இப்போ விஜயை எப்படி கொண்டு வர்றது அப்படின்ற படம்லாம் இப்போ போயிட்டு இருக்குது. புரியுதுங்களா?
அது வாய்ப்பு இருக்கு சார், 30 எம்எல்ஏக்கள் வர வைக்கிறது அப்படின்றது.
இல்லைங்க, அவங்க கிட்ட என்ன இருக்குது? இவிஎம் இருக்குது, தேர்தல் ஆணையம் இருக்குது, இப்போ எஸ்ஐஆர் நடத்துறாங்க. எப்படி இப்போ நான் இப்படிதானே சொன்னோம் நம்ம பீகாருக்கு, பீகாரில் யாராவது ஒரு ஓட்டு போடுறேன்னு சொன்னாங்களே, 1.5 கோடி பேருக்கு 10,000 ரூபா போட்டாருங்க கணக்கில். சரியா போச்சா? 5,000 கோடி கண்ணு முன்னாடி போட்டாங்க. நடக்கலையா தேர்தல்? ஜெயிக்கலையா அவங்க? அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு என்ன வச்சிருக்கிறாங்கன்றது தெரியாது. ஒன்று மட்டும் தெரியும், அந்த 2000 ரூபா 4 மாதம் ஒரு முறை கொடுப்பாங்களே, அந்த ஒரு இது வந்துட்டு தேர்தலுக்கு முன்னாடி கரெக்டாக வந்துட்டு விவசாயிகளுடைய கணக்கில் வந்துடும். அது தவிர வேற என்ன பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். ஸோ அவங்க எதிர்பார்க்கறதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
ஆனா சார் அதே மாதிரி அமித்ஷா வந்து வர 5ஆம் தேதி தமிழகத்துக்கு வருகை தராரு. இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார் குறிப்பா?
இல்லை, அவர் ஒரு கணக்கோட வராரு, தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தாது. பிஜேபினால தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒரு தாக்கம், ஐயோ அண்ணா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இங்க இருக்கிற ஊடகங்கள் வந்துட்டு அவர் பெருசா பேசும்போது அவரை காட்டிக்கிட்டே இருக்க போறாங்க, அவ்வளோ தவிர வேற எதுவுமே கிடையாது. இம்பாக்ட்லாம் எதுவுமே இல்லை. அவர்னால ஒரு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துறதுக்கு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டை பத்தி அவதூறா பேசுறாங்க ஒரிசால இல்லையா, இவரும் அந்த மோடியும் பேசுறாங்க. அதானே போயிருக்குது, வேற என்ன போயிருக்கு அவங்கள பத்தி? ஏதாவது தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? எதுவும் கிடையாது. இல்லை, அதனால இம்பாக்ட் எதுவும் இல்லை. அவர் ஒரு கணக்கோட வராரு, அதுக்கான வேலையெல்லாம் அவர் செய்ய போறாரு.
ஆனா இன்னொன்னு பாஜகவை பொறுத்த வரைக்கும் சார் 2026 இந்த திருப்பரங்குன்றத்தை வந்து மையப்படுத்தி போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா?
இல்லை, தாராளம் போக மாட்டாங்க, நல்லா தெரியும். அவங்க பார்த்துட்டாங்க திருப்பரங்குன்ற விடயத்துல, திருப்பரங்குன்றத்திலே தங்களுக்கு ஆதரவு இல்லைன்றதை அவங்க பார்த்துட்டாங்க. ஸோ அவங்க வேணா அடுத்த கட்டத்துக்கு வேற ஒரு கோயிலுக்கு போவாங்களே ஒழிய, தமிழ்நாட்டில் இந்த பாலிடிக்ஸ் இந்திய அளவிலேயே அவங்களுடைய மதவாத அரசியல் அடிபட்டு போச்சு. அதனாலதான் அவங்க முதல்ல மோடியை ரீப்ளேஸ் பண்ண பார்க்குது RSS. இவங்களுடைய மதவாத அரசியல் அடிப்பட்ட இடம் முதல்ல எங்க அயோத்தி தொகுதி, ஃபைசாபாத் தொகுதியிலே 56,000 ஓட்டை தோத்துறதுக்கு பிற்பாடு என்னங்க மதவாதம் நிற்குது? இப்போ மதவாதத்தை வச்சா பீகார்ல ஜெயிச்சாங்க. 10,000 இல்லைன்னா மதவாதம் என்ன ஆயிருக்கும்? 10,000 எஸ்ஐஆர் அதானே, இல்லாட்டி என்ன ஆயிருக்கும்? ஸோ இதெல்லாம் கிடையவே கிடையாது அவங்களால. இதை வந்து அகில இந்திய பிரச்சனையை ஆக்கணுமான்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்?
இதுல நம்மளுக்கு சாதகமான தீர்ப்பு வரலன்னா அப்புறம் நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மோகன் பகவத் போயிட்டாரு. ஏன் இதை வந்து அகில இந்திய பிரச்சனை ஆகணும்னு சொல்லிட்டு போல அவரு? ஏன்னா இங்கே அடிப்பட்டாங்க, இது தமிழன் பிரச்சனை, இது இந்து பிரச்சனை கிடையாது அப்படின்றது அவங்களுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க. கார்த்திகை தீபத்தை கொண்டாடணும்னு, அதுனா கார்த்திகை, அதுனா தீபம்னு கேட்பானுங்க அவங்க. அவங்களுக்கு கொளுத்துறதுன்னா என்னன்னு தெரியும், தீபம்னா என்னன்னு தெரியுமா அவங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. இல்லை எதுவுமே கிடையாதுங்க. உள்ளபடியே சொல்ல வரேன், அவங்க இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்கே இங்கே திருட்டு தானே என்ன பண்ணலாம், அதுக்கான ஸ்ட்ரென்த்து வேணும். அதுதான் விஜய் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒரு 5% தான் நம்மளுக்கும் திமுக வித்தியாசம் அப்படின்னோம்னா அதை வந்துட்டு இவிஎம் வச்சு க்ளீன் பண்ணி முடிச்சிடுவாங்க.
நிச்சயமா சார், உங்க நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி.
நகை உலகம் பெருசு. ஒவ்வொரு நகை விலையையும் பார்த்தா உடனே வாங்கிடுவீங்க. இங்க வந்து கம்பேர் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெருசா பணம் மிச்சமாகுதுன்னு.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.